வெயில்ல நின்னு பார்க்கலாம், நிக்கிறியா தெம்பா? எப்பவும் மூஞ்சி கருகலாம், நம்புறியா நண்பா? பைக்கில நீயும் போனாலும் மூஞ்சில வெயில் பட்டாலும் பக்கத்தில் தண்ணி இருந்தா மண்டையில ஊத்திக்கணும் நண்பா. ஆமம்மா, செம வெயிலம்மா, ஐயோ முடியலம்மா, ராசம்மா, ரெஸ்ட் பீஸ் அம்மா, வெயில்ல போவேனா. ஆமம்மா, செம வெயிலம்மா, ஐயோ முடியலம்மா, ராசம்மா, ரெஸ்ட் பீஸ் அம்மா, வெயில்ல போவேனா. கால்ல செப்பல் போடலையே, சூட்டுல குச்சின்னு ஓடுறியே, ஐயோ பல்ல கச்சின்னு வெயில்ல தப்பிச்சுன்னு நிழலுல நிக்கிறியே. வீட்டுக்கு ஏசி வாங்கணும்டா, பெட்டுல பத்துன்னு தூங்கணும்டா, கொஞ்சம் நேரம் கரெக்ட் அப்பாச்சுன்னா பைத்தியம் புடிச்சிரும்டா. வெயில தானி சுத்துனாலே வேலைக்கு ஆவாதே, அப்பப்போ மழை பெஞ்சாலே டென்ஷன் ஏறாதே. உள்ளுக்குள்ள அன்றாயர் போட்டாலே வேலைக்கு ஆவாதே, இந்த சனியன் புடிச்ச வெயில்ல நீயும் வேலைக்கு போவாதே. வெயில்ல அவள டைம் பாஸ், அதனால சாப்பிடுறேன் தர்பீஸ். உடம்பில் சூடு இருந்தா அது குறைச்சிடும் நண்பா. நெஞ்சில ஈரம் இருந்தாலும் வெயில்ல பைக்கு கிடந்தாலும் சீட்டுல ஏறி உட்காந்தா பத்திக்குது நண்பா.